அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. என்ன மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், சும்மா அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா மணக்க மணக்க வீடே மணக்கும், நாவும் சேர்ந்து சுவைக்கும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். மூணு கீத்து அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பெரிய பல் அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு நான் கறி மசாலா தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மண் சட்டி இல்லை எந்த ஏனம் உங்களுக்கு வசதியோ அந்த ஏனத்தில் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சமாக வந்து இஞ்சியும் பூண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. மிதமான கொஞ்சம் லைட்டாக வதக்கினாவே போதும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலருக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் ஒன்றரை தக்காளி பழுத்த தக்காளியை அரைச்சி இது கூடவே நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சாதாரணமாக கட் பண்ணி கூட இதை நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து அது கொதிக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சி வச்ச ஏனத்துலேயே தண்ணியை சேர்த்து நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வந்து தளபுலாண்டு கொதித்து ஒரு மசாலா வாசம் நம்மளுக்கு லைட்டாக அடிக்கும் போது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன். அது கூடவே நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மசாலா வாசம் நமக்கு வீடே மணக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். எண்ணெயும் அதே சமயம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஆணம் வந்து இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஆஞ்சி வச்சு இருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபுல் மீன் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சைஸு கட் பண்ணி வச்சுருந்த மீனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. நான் வந்து நாலே நாலு துண்டு தான் நான் எடுத்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்தால் நல்ல வீடே மணக்கும். அதை விட அந்த மசாலா வாசம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை வந்து சாப்பிடக்கூடிய ஒரு டெம்ட் ஆக்கும். நல்ல திக்காகிடும். அப்படியே நீங்கள் எகெயின் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆற விட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.